நான் நலம், நன்றி தெரிவித்தார் ரஜினி. ஹாஸ்பிட்டலிலிருந்து வீடு திரும்பிய நடிகர் ரஜினி மக்களுக்கு நன்றி தெரிவித்துள்ளார். மருத்துவமனையில் இருக்கும்போது நான் சீக்கிரம் உடல் நலம் பெற வேண்டும் என வாழ்த்திய அரசியல் மற்றும் சினிமா பிரபலங்களுக்கும், நான் நலம் பெற பிரார்த்தனைகள் செய்த என்னை வாழ வைக்கும் தெய்வங்களான தமிழக ரசிகர்களுக்கும் அனைத்து மக்களுக்கும் எனது உளமாற மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என கூறியுள்ளார். பூஜையுடன் தொடங்கிய தளபதி 69. எஸ். வினோத் இயக்கத்தில் விஜய் நடிக்கும் கடைசி படமான தளபதி 69 படத்தின் பூஜை இன்று நடந்துள்ளது. அதில் நடிகர்கள் விஜய், பாபி தியோல், நடிகைகள் பூஜா ஹெக்டே, மமிதா பைஜு, இயக்குனர் வினோத் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இது தொடர்பான புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகி வருகின்றன. நாளை இப்படத்தின் படப்பிடிப்பு தொடங்க உள்ளதாகவும், மற்ற நடிகர்கள் விரைவில் படப்பிடிப்பில் கலந்து கொள்வார்கள் என்றும் கூறப்படுகிறது. முதல்வர் வீட்டு காஃபி குறித்த சுவாரஸ்ய தகவல். முதல்வர் ஸ்டாலின் வீட்டு காஃபி குறித்து கவிஞர் வைரமுத்து சமூக வலைதளத்தில் இட்ட பதிவு இணையத்தில் வைரலாகி வருகிறது. அதில், முதல்வரது அண்மைக்கால தொடர் வெற்றிகளுக்கு நேரில் சந்தித்து வாழ்த்து சொன்னேன். உற்சாகம் குறையாமல் உலா வாருங்கள் என்று வாழ்த்தி விடைகொண்டேன். முதல்வர் வீட்டுக் காஃபியில் நுரைகளுக்கு மேல் தெளித்திருந்த டிகாஷன் இன்னும் நறுஞ்சுவையோடு நாக்கில் இருக்கிறது என கூறப்பட்டுள்ளது. துணை முதல்வருக்கு பிடித்த இயக்குனர். இளம் இயக்குனர் லோகேஷ் கனகராஜின் படங்கள் தனக்கு மிகவும் பிடிக்குமென நடிகரும் தெலங்கானா துணை முதல்வருமான பவன் கல்யாண் கூறியுள்ளார். நேர்காணல் ஒன்றில் பேசிய அவர், லியோ, விக்ரம் படங்களில் அவரது பிலிம் மேக்கிங் ஸ்டைல் நன்றாக இருக்கிறது. தமிழ் திரையுலக நடிகர்களில் யோகி பாபுவை பிடிக்கும் என கூறியுள்ளார். இந்த பாராட்டுக்கு இயக்குனர் லோகேஷ் நெகிழ்ச்சியுடன் நன்றி தெரிவித்து எக்ஸில் பதிவிட்டுள்ளார். இட்லி கடை முதற்கட்ட படப்பிடிப்பு நிறைவு. தனுஷ் இயக்கத்தில் உருவாகி வரும் இட்லி கடை படத்தின் முதற்கட்ட படப்பிடிப்பு நிறைவடைந்துள்ளதாக படக்குழு அறிவித்துள்ளது. டான் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரிக்கும் இந்த படத்திற்கு ஜி.வி. பிரகாஷ் இசையமைக்கிறார். கடந்த சில நாள்களுக்கு முன்பு படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வெளியிடப்பட்டது. அருண் விஜய், ராஜ்கிரண் உள்ளிட்டோர் இந்த படத்தில் முக்கிய கதாபாத்திரங்களில் நடிக்கின்றனர்.